ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். இந்த கால வேளையில் 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 4லிருந்து ஒரு 8 வசனங்கள் வாயிலாக தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. எனக்கு அருமையானவர்களே, அப்போஸ்தலன் பவுல் எழுதுகிறார் 1 கொரிந்தியர் 2:5, என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நயவசனம் உள்ளதாய் இராமல் ஆவியினாலும் பெலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டதாய் இருந்தது. அப்படி இருந்தும் தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை பேசுகிறோம். இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல, அழிந்து போகிறவர்களாகிய பிரபஞ்சத்தின் பிரபுக்களுடைய ஞானத்தையும் அல்ல, உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அவர் பேசுகிற காரியங்களை குறித்து இங்கே சொல்லுகிறார். ஒரு மனுஷன் பேச வேண்டுமானால் மனுஷ ஞானத்திற்குரியதாக இருக்கக்கூடாது, தேவ ஞானத்திற்குரியதாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நயவசனம் உள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டதாய் இருந்தது. இன்னைக்கு பிரசங்கங்கள் எப்படி இருக்கிறது? நயவசனிப்பாய் இருக்கிறதா? ஆவியிலும் ஞானத்திலுமாய் பிரசங்கம் பண்ணப்படுகிறதா? இல்லை ஜனங்களை தங்களுக்கு ஆதாயப்படுத்தும்படியாய் தங்கள் பக்கம் இழுக்கும்படியான பிரசங்கம் பண்ணப்படுகிறதா? பேசுகிற வார்த்தைகள் எப்படி இருக்கிறது? தேவ ஞானத்திற்குரியதா இருக்கிறதா, மனுஷ ஞானத்திற்குரியதா இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்ப்போமானால் நிச்சயமாக பவுல் பேசுகிறதை போல, பவுல் சொல்லுகிறதை போல நம்முடைய பேச்சு தேவ ஞானத்திற்குரியதா இருக்கும். அப்படி இருந்தும் தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை பேசுகிறோம். இன்னைக்கு வேதத்திலே தேறினவர்களுக்குள்ளதான் ஞானத்தை பேச முடியும். இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல, அழிந்து போகிறவர்களாகிய பிரபஞ்சத்தின் பிரபுக்களுடைய ஞானத்தையும் அல்ல, அழிந்து போகிற பிரபுக்களுடைய ஞானத்தையும் அல்ல, இந்த உலகத்திற்குண்டான ஞானத்தையும் அல்ல, நாங்கள் தேவ ஞானத்தையே பேசுகிறோம் என்று சொல்லுகிறார். எந்த மனுஷனும் தேறினவனாய் இருக்க வேண்டும். அவர்கள் தேவ ஞானத்தை குறித்து பேச வேண்டும். அப்படி இல்லாதபடியாய் மனுஷனுக்குரியதை பேசுவார்களானால் மனுஷீக ஆவியை உடையவர்களாய் இருப்பார்கள்.
இங்கே உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினது. இந்த தேவ ஞானம் நம்முடைய மகிமைக்காக, நமக்கு ஒரு மகிமையை உலக தோற்றத்திற்கு முன்பாகவே கர்த்தர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அந்த ஞானம், தேவ ஞானம் உலக தோற்றத்தில் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினோம், மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தை நாங்கள் பேசுகிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய பேச்சு செயலெல்லாம் ஞானத்தோடு இருக்கணும், தேவ ஞானத்தோடு இருக்கணும், ஜனங்களை ஆதாயப்படுத்துகிறதா இருக்கணும், ஜனங்களை ரட்சிப்புகளாக நடத்துகிறதா இருக்கணும், ஜனங்களை ஆறுதல் படுத்துகிற தேவ ஞானம், ஜனங்களை கண்ணீரை துடைக்கிற தேவ ஞானம், ஜனங்களை சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுகிற தேவ ஞானத்தையே பேச வேண்டும். அப்படி பேசினால்தான் ஜனங்கள் கர்த்தராகிய இயேசுவின் அன்பை அறிந்து கொள்ள முடியும். தேவ ஞானம் எனக்கு அருமையானதில்லை. இன்னைக்கு அநேக பேர் வீண் பேச்சுக்களினால் தங்களுடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வாசிப்பீர்களானால், கவனிப்பீர்களானால், 1 கொரிந்தியர் 14 7, 8, 9 அப்படி புல்லாங்குழல், சுரமண்டலம் முதலாகிய சத்தமிடுகிற உயிரில்லாத வாத்தியங்கள் தொனிகளில் வித்தியாசம் காட்டாவிட்டால் குழலாலே ஊதப்படுகிறதும் சுரமண்டலத்தாலே வாசிக்கப்படுகிறதும் இன்னதென்று எப்படி தெரியும்? அந்தபடி எக்காளமும் விளங்காத சத்தமிட்டால் எவன் யுத்தத்திற்கு ஆயத்தம் பண்ணுவான்? எனக்கு அருமையானவர்களே, யுத்தத்திற்கு நீங்க பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாடுகளத்தில் பார்வோன் ராஜாக்கள் அவர்கள் போர் செய்ய போகும் பொழுது எக்காளம் ஊதப்படும். படை வீரர்கள் எழுப்புவதற்கு ஒரு எக்கால சத்தம், புறப்பட்டு ரெடியாவதற்கு ஒரு எக்கால சத்தம், உணவு உண்பதற்கு ஒரு எக்கால சத்தம், கடந்து போய் போர் செய்வதற்கு ஒரு எக்கால சத்தம். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொன்றுக்கும் ஒரு எக்கால சத்தம் இருக்கும். அந்த எக்கால சத்தம் போர் வீரர்களுக்கு புரியாவிட்டால் அவர்கள் போக முடியாது. ஒரு எக்கால சத்தம் காலையில எழுப்புவதற்கு எக்காலம் ஊதுவதை கேட்டுவிட்டு ஒரு படைவீரன் வேகமாய் எழுந்து போய் போர் ஸ்தலத்திலே நிற்பானானால் அவனைப் போல் புத்தியீனன் எவரும் இருக்க முடியாது. எனக்கு அருமையானவர்களே, அவன் சரியாய் எக்காலம் ஊதுகிறதை அறிந்திருக்க வேண்டும், புரிந்திருக்க வேண்டும். அதே போலவே நாமும் பேசுகிற வார்த்தை குறித்து நமக்கு எந்த நேரத்திலே எப்படி யாரிடம் பேச வேண்டும் என்கிறதை கர்த்தருடைய ஆவியை கொண்டு நிச்சயமாய் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும்.
கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அப்படியே சொல்லப்படுகிறார் பாருங்க. அதுபோல நீங்களும் தெளிவான பேச்சை நாவினால், தெளிவான பேச்சை நாவினால் வசனியாவிட்டால் பேசப்பட்டது இன்னதென்று எப்படி தெரியும்? ஆகாயத்தில் பேசுகிறவர்களாய் இருப்பீர்களே. நீங்களும் தெளிவான பேச்சை நாவினால் வசனியாவிட்டால் பேசப்பட்டது இன்னதென்று எப்படி தெரியும்? தெளிவாய் ஜனங்கள் புரியும்படியாய் அறிந்து கொள்ளும்படியாய் பேசப்பட வேண்டும். அப்படி அவர்களுக்கு புரியாத பாஷையிலோ புரியாதபடியாய் பேசுவோமானால் எப்படி அவர்கள் புரிந்து கொள்ள முடியும்? இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியும்? எனவே கர்த்தருடைய நாம மகிமைக்காக நாம் தெளிவாய் இருக்க வேண்டும். தெளிவான பேச்சை பேசணும், நாவினால் பேசணும். ஆகவே தெளிவான பேச்சை பேசுவதற்கு நாம் எப்பொழுதுமே ஆயத்தமாய் இருக்கணும். எனக்கு அருமையானவர்களே, இப்பொழுது எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. 1 தீமோத்தேயு 1:5-6 வாசிப்போமானால், கற்பனையின் பொருள் என்னவெனில் சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியின் மாயமற்ற விசுவாசத்தில் பிறக்கும் அன்பே. இவைகளை சிலர் நோக்காமல் வீண் பேச்சுக்கு இடம் கொடுத்து விலகி போவார்கள், விலகி போனார்கள். கற்பனையின் பொருள் என்ன? சுத்தமான இருதயம், நல்மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்தில் பிறக்கும் அன்பே. இந்த அன்பை இவர்கள் சிலர் நோக்காமல் வீண் பேச்சு, இந்த வீண் பேச்சுக்கு இடம் கொடுக்கிறதுனால விசுவாசத்தினால் உண்டாகிற அன்பு மறக்கப்பட்டு போகிறது. இவைகளை சிலர் நோக்காமல் வீண் பேச்சுக்கு இடம் கொடுப்பதினால் விசுவாசத்தை விட்டு விலகி போகிறார்கள். வீண் பேச்சுக்கு இடம் கொடுப்பதினால் கற்பனையின் பொருள் என்னவென்று தெரியாதபடி சுத்த இருதயமற்றவர்களாய், நல் மனசாட்சி இல்லாதவர்களாய், மாயமற்ற மாயமாலமான விசுவாசத்திலே இருக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். மாயமற்ற விசுவாசத்தில் பிறக்குவதே அன்பு. இன்னைக்கு மாயமாலம், இரட்டை வேஷம், வெளிவேடம், வெளிவேடக்கார பரிசேயரே உங்களுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நம்முடைய பேச்சும் செயலும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
கர்த்தரை குறித்தான, இயேசுவை குறித்தான தெளிவான பேச்சு பேசாவிட்டால், தெளிவாக வசனியாவிட்டால் எப்படி ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள்? இது காற்றிலே சிலம்பம் பண்ணப்பட்டதை போல இருக்குமே. காற்றிலே சிலம்பம் பண்ணுவதினால் யாருக்கு பிரயோஜனம்? இதோ வசனத்தை சரியாய் நேர்த்தியாய் போதிக்காவிட்டால் எப்படி அது ஜனங்களுக்குள்ளாக பிரயோஜனப்படும்? அவர்கள் எப்படி ரட்சிக்கப்படுவார்கள்? எனவே கர்த்தருடைய நாம மகிமைக்காக எனக்கு அருமையானவர்களே, இதோ கர்த்தர் வார்த்தை ஆவியானவர் எழுதி கொடுத்தது. என் பேச்சு, அவர் சொல்லுகிறார், என் பேச்சு எப்படிப்பட்டதாய். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய பேச்சு மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பவுல் சொல்லுகிறார் அல்லவா, 1 கொரிந்தியர் 2வது அதிகாரத்தில் 4-8 வரையில் வாசித்த பொழுது பவுல் சொல்கிற காரியத்தை நாம் அறிந்து கொண்டோம் அல்லவா? எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. என் பேச்சு வெறும் பேச்சு அல்ல. என் பேச்சு பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரியதல்ல, நயவசனமாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டதாக இருந்தது என்று சொல்கிறதைப் போல நம்முடைய பேச்சு ஆவியிலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டதாக இருக்கட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். நீங்கள் கேட்கிற இந்த யூடியூப் மூலமாய் கேட்கிறதை ஒருவேளை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் லைக் கொடுக்கலாம், கமெண்ட் கொடுக்கலாம். நாங்கள் மாற்றிக்கொள்ள ஒருவேளை சில சில தவறுகள் இருக்குமானால், குறைகள் இருக்குமானால் மாற்றிக்கொள்ள நாங்கள் பிரயாசப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.